ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டி ஆகுது. இப்போ தான் எந்திரிச்சிருக்கேன். வெளியில் போய் எல்லாத்தையும் பெருக்கி தொடச்சி கழுவி கோலம் போடணும். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். கோலம் போட்டுட்டு பார்க்குறேன். ஓகே, ஸோ கோலம் போட்டு முடிச்சாச்சு. வெளியில் லைட் இல்லை, லைட் போடுவோமா? எப்படி இருக்குது? ஹாப்பி மார்னிங் பட்டூஸ்,
Happy morning.
Happy Sankranti.
Happy Sankranti.
So so கோலம் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நைட்டே நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்தாச்சு. வீடு பெருக்கிறது, துடைக்கிறது, க்ளீன் பண்ணுறது, கிச்சன் க்ளீன் பண்ணுறது எல்லாமே நைட்டே முடிச்சுட்டேன். ஸோ இப்போ நான் குளிக்க போக போகிறேன். குளிச்சுட்டு வந்து அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, குட்டீஸ் வந்து இப்போ தான் தூங்கி எந்திரிச்சு வந்து சோஃபா மேலே உட்காந்துருக்காங்க. அப்போவே ஒருத்தி வந்து என்னை குளிக்க வச்சு புது ட்ரெஸ் போட்டு விடுங்க மம்மி, நான் எப்போ புது ட்ரெஸ் போடாது அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்கா. ஸோ நான் ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு ரெக்வஸ்ட்டாக கேட்டுட்ருக்கேன், வீட்டு வேலைலாம் செய்யணும் அப்படின்னு. ஃபஸ்ட்டு கடகடன்னு குளிச்சுட்டு வந்துடுவோம். ஓகே, பார்க்கலாமா? ஹாப்பி பொங்கல். ஸோ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஓகேவா? அப்படியே உள்ளே போகலாமா? ஸோ என்ன சமைச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் வாழைக்காய் ஃப்ரை, வடை, பூசணிக்காய் ஃப்ரை, சாம்பார், பாயாசம், அப்பளம் வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு அத்தை மாமாவுக்கு ட்ரெஸ்ஸு. ஸோ பொங்கல் அதுவும் பெரியவங்களுக்கு வந்து துணி வச்சு படைக்கணும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்ம வீட்டில் யாராவது முன்னோர்கள் இறந்து போனாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து துணி வைக்கிறது வழக்கம். ஸோ நாங்கள் வைக்கிறோம், நீங்கள் எப்படின்னு தெரியல. அத்தை மாமாவுக்கு வந்து சாரீ எடுத்திருக்கேன். இது சாரீ, இது மாமாவோட பேண்ட்டு ஷர்ட்டு. ஓகேங்களா? ஸோ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
அத்தைக்கு வந்து பூ போட்டாச்சு. நிறைய பேர் வந்து உங்கள் மாமாவோட ஃபோட்டோ இல்லையா, எப்போ உங்கள் அத்தையோட ஃபோட்டோவே காமிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ அதெல்லாம் உடஞ்சி போச்சுங்க. சீக்கிரமாக வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஓகேங்களா? இப்போ சாமி கும்பிட போகலாமா? ஸோ நம்ம பொங்கல் வச்சுருக்கோம், இன்னும் பொங்கலை. ஸோ இப்போ எல்லாரும் பொங்கின உடனே ஒரு குலவையை போடுற வண்டி தான் ரெடி பண்ணியாச்சு. ஓகே, ஸோ எல்லாம் வந்து நாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ சாமி கும்பிட எல்லாம் தயாராக இருக்குது. ஓகேங்களா? ஓகே, ஸோ படையல் எல்லாம் போட்டு ரெடியாக இருக்குது. இப்போ நாம் வந்து தேங்காய் உடச்சி கற்பூரம் கொளுத்த போகிறோம். ஓகேங்களா? வாங்க.
பாருங்கள், நம்ம வீட்டில் எல்லோரும் சாமி கும்பிட்றது. எங்கள் சின்ன பாப்பா சாமிக்கு ஆரத்தி கொடுத்து நிற்குது. எங்கள் பெரிய பாப்பா மணி அடிக்குது. அவங்க ஆயாவுக்கு ஆரத்தி கொடுக்குறாங்க. இப்போ எங்கள் முதலாளி அம்மா, மொத்தம் வீட்டுக்கே சொந்தக்காரம்மா, சாமிக்கு ஆரத்தி கொடுத்து வர வைக்கிறாங்க. எங்கள் பொங்கலெல்லாம் நம்ம வீட்டில் இருக்குது பாருங்கள். எங்கள் பெரிய பாப்பா ஆரத்தி கொடுக்குறாங்க.
எங்க அப்பா ஆர்த்தி கொடுக்குறாங்க.
உங்கள் அப்பா தான்.
నీళ్ళు చెల్లి. నేను డాడీ ఒకే పక్క పెట్టినాం, మమ్మీ అక్కడ పెట్టిన.
ஓகே, நல்லபடியாக நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ மேலே போகணும். ஏதாச்சு இப்போ வந்து நம்ம சூரிய பகவானுக்கு ஆர்த்தி கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? காற்று பலமாக அடிக்குது, சீக்கிரம் கற்பூரம் அணைஞ்சிரும். ஸோ நாங்கள் எல்லாம் எடுத்து வச்சாச்சு, சாப்பிட போகிறோம். குச்சோ. ஓகே, வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். ஸோ நாங்கள் எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. வாங்க நீங்கள் எல்லாரும் கூட சாப்பிடலாம். ஓகே, நீங்கள் எல்லாரும் கூட உங்கள் வீட்டில் ஃபேமிலியோட பொங்கலை நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுங்கள். வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Okay, bye. Happy Pongal.
Happy Pongal, happy Pongal.
சாப்பிட எல்லாரும் உட்காந்தாச்சு. ஏய்.